ஆல்ரெடி ரெண்டு மூணு வாட்டி நான் என்னோடய பழைய என்னோடய பாஸ்ட்டில் நான் ஏமாந்தது, காசு கொடுத்துட்டு பிரச்சனையானது, இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க வந்துட்டு ஒரு பயத்தில் தான் இருந்தாங்க, சந்தேகத்தில். நம்பி பண்ணலாமா வேணாமா வேணாமான்ட்டு ஒரு சந்தேகத்தில் இருந்தாங்க. நான் தான் சொன்னேன், கண்டிப்பாக இவங்கள்ட்ட பண்ணலாம், இவங்கள்ட்ட உங்களை தான் நான் சொன்னேன். எல்லாரையும் நான் அப்படி சொல்ல முடியாது, ஏன்னா உங்களை நான் ஒரு வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கேன், என்னென்ன பண்ணியிருக்கீங்க எல்லாம் பார்த்துருக்கேன். அதனால தைரியமாக சொன்னேன், நம்பி இந்த வாட்டி நம்பி என்கிட்ட நீங்கள் இது பண்ணுங்கள். நான் உண்மையாலுமே சொன்னேன், அது இப்போ இப்போ இதுக்காக சொல்கிறேன்னு இல்லை, சீரியஸாகவே எங்கள் அப்பாட்ட எங்கள் அப்பா கேட்டார், உன்னை நம்பி தான் நான் இந்த காசு கொடுக்குறேன், இது நீ தான் பொறுப்பு, இது கடன் ஆச்சுனாலும் எது வேணாலும் நாளைக்கு அந்த காசு ஏமாற்றிட்டாலுமே நீ தான் அதை அடைச்சிக்கணும்னு சொன்னார். இல்லை இந்த வாட்டி எனக்கு நம்பி கொடுங்க, இவங்க கரெக்டாக பண்ணுவாங்க பண்ணுவாங்கன்னு சொல்லி தான் அந்த அதுக்கப்புறம் தான் அவங்க வந்தாங்க. இது இன்றைக்கி தான் அவங்க முழுசாக நம்பியிருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு.
Okay sir. Okay
ஒரு பாதி நம்பிக்கையில் இருந்தாங்க, இப்போ முடிஞ்ச உடனே கண்டிப்பாக நம்பியிருப்பாங்க.
ஓகே. வணக்கம் சார்.
வணக்கம் சார், என் பேர் தாயன்பன்,
உங்கள் பேர்? எந்த ஊர்லேருந்து சார் வரீங்க?
நான் கடலூர் மாவட்டம்,
ஓகே. என்ன கண்ட்ரிக்கு சார் போகிறீங்க?
சிங்கப்பூருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் சார்.
என்ன பாஸில் சார் போகிறீங்க?
இ பாஸில் போகிறேன்,
ஓகே சார். என்ன ஒர்க்குக்கு போகிறீங்க?
Driver job sir.
Okay sir. உங்கள் ஸ்டேட்டஸ் வேலிடாக மாறிடுச்சுங்களா?
ம் மாறிடுச்சு,
ஓகே. ஐபி, பாஸ்போர்ட், டிக்கெட் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டீங்களா?
எல்லாம் கலெக்ட் பண்ணியாச்சு சார்.
ஓகே சார். நம்ம ஆஃபீஸ் வந்து எப்படி உங்களுக்கு தெரியும்? நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து எப்படி ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க? அதை பற்றின ஒரு சின்ன அறிமுகம் கொடுங்க சார்.
ஓகே, நான் வந்துட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணியிருந்தேன். நான் வந்து ஒரு ஒன் இயர்க்கு முன்னாடிலேருந்து ரொம்ப நாளாகவே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்.
ம்
ரெகுலராகவே வரும், போஸ்ட்லாம் வரும், டிமாண்ட் நிறையா வரும், பார்ப்பேன். ஆனால் அந்த டைமில் என்கிட்ட கொஞ்சம் அமௌண்ட்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணுறது கொஞ்சம் பிரச்சனை இருந்தனால பார்த்துட்டு மட்டும் இருந்தேன். சரி அதை நம்ம ரெடி பண்ணிவிட்டு நம்ம கால் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு இதுக்கு பண்ணியிருந்தேன். அது வந்து நான் கொஞ்சம் லேட்டாக கேட்டதுனால முடிஞ்சிருச்சுன்ட்டாங்க.
ம்
ஆனால் இவங்க உங்கள்கிட்ட எப்பயுமே பார்த்தீங்கன்னா நீங்களே போஸ்ட் போடுவீங்க, அடுத்த ஒரு ரெண்டு நாளுக்குள்ளேயே அது முடிஞ்சிச்சுன்னா நீங்களே டிமாண்ட் க்ளோஸ் ஆகிடுச்சு நீங்களே சொல்லிடுவீங்க. அது மாதிரி தான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் மூவ் ஆகிட்டு இருந்துச்சு எல்லாமே.
ம்
அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக ஒரு பத்து நாள் கூட இருக்குது, இப்போ ஒன் வீக் தான் இருக்கும். நான் ஃபோன் பண்ணி ஒரு ஆர்டர் ஒன்று வந்துருந்துச்சு. ஓகே எவ்வளோ பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன். பண்ணலான்னு க்ளோஸ் ஓப்பனில் தான் இருக்குது, நீங்கள் வேணால் வந்துட்டு அட்வான்ஸ் பே பண்ணுங்கள், இமீடியட்டாக அட்வான்ஸ் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணுங்கள், மறுநாளே வந்துட்டு பாஸ்போர்ட் கொடுங்கன்னு சொல்லிங்க. அதே மாதிரி நானும் அன்றைக்கே அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன், அட்வான்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அடுத்த நாளே வந்துட்டு நேரில் வந்து பாஸ்போர்ட் கொடுத்தேன்.
ம்
கொடுத்தப்பவே உங்களுக்கு அப்ளை பண்ணிடுவோம், நான் இன்னும் ரெண்டு நாள் உங்களுக்கு அப்ளை பண்ணிடுவோம், அப்ளை பண்ண உடனே நீங்கள் வந்துட்டு எங்களுக்கு பேமெண்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தீங்க. கொடுத்துட்டு இங்கேருந்து நான் போகிறதுக்குள்ளேயே ஃபோன் பண்ணி அப்ளை அப்ளை பண்ண அந்த இதை காமிச்சிட்டிங்க எனக்கு. அந்த எம்ஓஎம் வெப்சைட்டில் போயிட்டு நான் செக் பண்ணேன், பெண்டிங்னு வந்துருச்சு. நான் கண்டிப்பாக எதிர்பார்க்கல அவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ நீங்கள் சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக இது நடக்குன்றதே எதிர்பார்க்கல. அப்ளை பண்ணிட்டு என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் இன்னும் மறுநாளே வந்துட்டு அப்ளை பண்ணிட்டு என்ன சொன்னீங்கன்னா, வேலிட்னு எப்போ வந்து அது மாறுதோ அப்போ வந்துட்டு நீங்கள் ஃபுல் அமௌண்ட்டை பே பண்ணணும், உடனே அன்றைக்கே பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ம்
அதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும்னு கேட்டிருந்தேன். ரெண்டு நாள்லேயும் ஆகலாம், இல்லை ஒரு ஒரு வாரம் பத்து நாள் இருபது நாள் கூட ஆகலாம்னு சொல்லியிருந்தீங்க. நானும் சரி கொஞ்சம் கேஷுவலாக இருந்துட்டேன். அமௌண்ட் ரெடி பண்ணிட்டேன், இருந்தாலும் கொஞ்சம் கேஷுவலாக இருந்தேன். பார்த்தா ரெண்டே நாள்லேயே வேலைக்கு வந்துருச்சு. வந்ததும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் அன்றைக்கே அமௌண்ட் ஃபுல் அமௌண்ட்டை எடுத்துகிட்டு வந்து பே பண்ணேன்.
இப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை தான் பே பண்ணேன். ஒரு நாள் தான் ஆகுது. பே பண்ணும்போது என்ன சொன்னாங்க, இன்னும் ஒரு மூணு நாள் ஆகும் உங்களுக்கு வந்துட்டு, அப்போ இது ஐபிஏ லெட்டர் வரதுக்கு மூணு நாள் ஆகும்னு சொல்லியிருந்தாரு. பார்த்தா நான் இங்கேருந்து கிளம்பி போகிறதுக்குள்ளேயே எல்லாமே ஓகே ஆகிடுச்சு. நீங்கள் செவ்வாய்க்கிழமையே வந்துடுங்க, வந்துட்டு எல்லா பேமெண்ட்டும் முடிச்சு ஃபைனல் எல்லாத்தையும் முடிச்சுட்டு ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதான் தான் இப்போ கிளம்பி இங்கே வந்தேன் நான்.
ஓகே சார், இன்னைக்கு பாஸ்போர்ட் எல்லாமே கலெக்ட் பண்ணி ப்ரொசீஜர்லாம் கம்ப்ளீட் பண்ணி டிபார்ச்சர் ஆக்கிறதுக்கு மாதிரி வந்திருக்கீங்க.
ஆமாம், கம்ப்ளீட் கிளம்ப போகிறேன். இன்னும் ரெண்டு நாளாக நான் கிளம்பிடுவேன். நான் அப்ளை பண்ணி என்ன இப்போ ஒரு வாரம் தான் ஆகுது. ஒரு வாரத்தில் முடிஞ்சிருச்சு எல்லாமே. நான் அப்ளை பண்ணது
என்னைக்கு சார் அப்ளை பண்ணீங்க? என்னைக்கு உங்களுக்கு அப்ளை பண்ணோம்னு சொன்னோம்? என்னைக்கு வேலிட் ஆனிச்சு?
அப்ளை பண்ணது வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, போன வெள்ளிக்கிழமைன்னு நினைக்கிறேன்.
ம்
அடுத்த மூணாவது நாளில் வேலைக்கு வந்துருச்சு, ஞாயிற்றுக்கிழமை
என்னைக்கு சார்? ஞாயிற்றுக்கிழமை காலையிலையா? எத்தனை மணிக்கு?
காலையிலே. காலை எனக்கு ஆக்சுவலாக நான் தூங்கிட்டு இருந்தேன். ஃபோன் பண்ணாங்க, ஒரு மேடம் ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்க, இது மாதிரி வேலைன்னு வந்துருச்சு அப்படின்னாங்க. செக் பண்ணி பார்த்தேன், நானும் செக் பண்ணேன். செக் பண்ணிவிட்டு வேலைன்னு வந்துருச்சு.
ம்
அப்போ ஞாயிற்றுக்கிழமையே வந்து பேமெண்ட் பண்ண சொல்லி முன்னாடி சொல்லியிருந்தாங்க. என்றைக்கு வந்தாலும் பண்ணணும், அது ஞாயிற்றுக்கிழமை இருந்தாலும் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
அதே மாதிரி அன்றைக்கே வந்து பேமெண்ட் பண்ணியாச்சு.
Okay sir.
பண்ணிவிட்டு அடுத்த அன்னைக்கு பண்ணிவிட்டு உடனே கிளம்புனேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகும், நாங்கள் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம், அதுக்கப்புறம் நீங்கள் டிக்கெட் போடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்
நான் கிளம்பிட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் கூட இல்லை, உடனே ஃபோன் பண்ணி நீங்கள் உடனே டிக்கெட் போடுங்க, இந்த டேட்டில் போடுங்க அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு வர வெள்ளிக்கிழமை, அதாவது நான் வெள்ளிக்கிழமை அப்ளை பண்ணேன், இந்த அடுத்த வெள்ளிக்கிழமை அவங்க வந்து எனக்கு டிக்கெட் போட சொல்லிட்டாங்க.
டிபாச்சரு ஏழு நாள்லேயே உங்களுக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சு.
டிபாசிட் பண்ண பண்ணிட்டாங்க. முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு. நான் எதிர்பார்க்கல, நான் கண்டிப்பாக உண்மையாலுமே எதிர்பார்க்கல. நான் நான் எப்படியும் ஒரு ஒரு பதினஞ்சு நாளாச்சும் ஆகும்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருந்தேன்.
Okay sir. ஓகே சார். சார், இதுக்கு முன்னாடி இ பாஸ்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்களா? அந்த அனுபவத்தெல்லாம் பற்றி சொல்லுங்கள்.
ஆ ஏற்கனவே வந்துட்டு ஒரு வேறு ஒருத்தவங்கள்ட்ட பணம் கொடுத்துருந்தேன். அவங்க ரொம்ப இழுத்தடிச்சு பணம்லாம் திருப்பி கொடுத்துட்டாங்க. ஆனாலும் எனக்கு டைம் ரொம்ப வேஸ்ட் பண்ணி எனக்கு தேவையில்லாத அலைச்சல் இது பண்ணி இது பண்ணிட்டாங்க.
ஐபிஏ அப்ளை பண்ணல.
அப்பயே அப்ளைவே பண்ணாமே இவங்க வந்துட்டு எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் பண்ணதை அவங்க எனக்கு ரெண்டு மாதமாக பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொல்லி இழுத்துட்டு இருந்தாங்க.
Okay sir.
அதுக்கப்புறம் அவங்க தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணி சண்டைலாம் வளர்த்துட்டு அப்புறம் அவங்கள்ட்ட இருந்து பணத்தை வாங்குறதுக்கு பெரிய பாடாயிடுச்சு. அது அதான் ரெண்டு மூணு மாதம் கிட்ட அவங்கள்ட்ட அந்த அமௌண்ட்டு பெண்டிங் மாட்டிகிட்டு இருந்துச்சு. பணத்தை கொடுத்துட்டாங்க, இருந்தாலும் அவ்வளோ டிலே பண்ணி விட்டாங்க. இது அதனால தான் அதனால தான் நான் இது லேட்டாகும்னு நினச்சிருந்தேன்.
ஓகே சார்.
கடைசியில் பார்த்தா இது ஒன் வீக்கில் எனக்கு டிபார்ச்சரே பண்ணுற மாதிரி முடிச்சு விட்டாங்க.
ஓகே சார், எங்கள் பெஸ்ட் கன்சல்டன்ட் கிட்ட.
உண்மையிலேயே பெஸ்ட் கன்சல்டன்ட் வந்துட்டு நல்லா தான் பண்ணுறாங்க எல்லாமே.
ஓகே சார்.
நம்பி பண்ணலாம், யாரும் நீங்கள் பயப்பட தேவையில்ல, தாராளமாக பண்ணலாம் நீங்கள் ஒன்றும் அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே சார். சார், ஒரு டிமாண்டு பார்த்துட்டு ஆன் the ஸ்பாட்டில் ஏன் சார் எங்களுக்கு அட்வான்ஸ் பேமெண்ட் நாங்கள் கேட்டு நீங்கள் உடனே மூவ் பண்ணீங்க?
நம்பிக்கை தான். இவங்க இவ்வளோ நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் கரெக்டாக பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் இவங்க இன்னொன்று என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா, இவங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் போய் நானும் செக் பண்ணேன். யாராக இருந்தாலும் அப்புறம் செக் பண்ணுவோம்ல உண்மையாக பொய்யான்ட்டு செக் பண்ணேன்.
எதில் சார் செக் பண்ணீங்க? என்ன ரிஜிஸ்டர்டு நாங்கள் வச்சுருக்கோம்?
அதில் இ மைக்ரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வெப்சைட்டே இருக்குது. அதில் போயிட்டு இவங்களோட லைசன்ஸ் நம்பர் போட்டு செக் பண்ணேன்.
ம்
ஸ்டேட்டஸ் வேலிட்னு வந்துச்சு அவங்களுக்கு. அதாவது லைவ்ல இருக்காங்க அப்படி ஆக்டிவ்ல இருக்காங்கன்ட்டு வந்துச்சு.
ஓகே சார்.
கண்டிப்பாக அப்படி இருக்கிறவங்க தப்புலாம் பண்ண முடியாது. அவங்க இந்த வாங்கிட்டு பணம் வாங்கிட்டு ஏமாத்தெல்லாம் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அதில் அவங்க இருக்க முடியாது. கவர்மெண்ட் வெப்சைட்டில் கண்டிப்பாக அதை போட மாட்டாங்க.
ஓகே சார், அந்த இ மைக்ரேட் வெப்சைட் வந்து எந்த கவர்மெண்ட்டோட வெப்சைட்டு?
அந்த ஒரு நம்பிக்கை. நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டோட வெப்சைட்டு.
ஓகே சார், அதில் எல்லாமே கரெக்டாக செக் பண்ணீங்க.
ஆமாம், செக் பண்ணிட்டு தான் பார்த்தேன்.
Okay sir. Okay sir.
செக் பண்ணி பார்த்து தான் வந்தேன்.
Okay sir. Okay sir, அந்த ஒரு டிமாண்டை பார்த்துட்டு நீங்கள் உடனே எங்களுக்கு கால் பண்ணோன்னே ஏன் அந்த டிமாண்டுக்காக உடனே வந்து அட்வான்ஸ் பேமெண்ட்டு போட சொன்னோம்?
ஆமாம், அது வந்துட்டு அந்த ஒரு சார் ஒருத்தர் அதில் ஆல்ரெடி வாய்ஸ் நோட் போட்டிருந்தாரு.
ம்
நிறையா வந்து உடனே உடனே க்ளோஸ் ஆகுது, அதனால் யார் ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் நீங்கள் பே பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் நாங்கள் மூவ் ப்ராசஸ் மூவ் பண்ண முடியும்.
அதனால் ஃபஸ்ட்டு பண்ணுறவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு, அதாவது ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் சர்வ்ன்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க.
ம்
சரி, நம்மளுக்கு வேலை முடிக்க வேணும்னு முடிவு முடிவு பண்ணியாச்சு. அட்வான்ஸ் பே பண்ணலாம் ஒன்றும் தப்பு கிடையாது. அவங்க இவங்க வந்து லாயலாக பண்ணிகிட்டு இருக்காங்க, இவங்கள்ட்ட ஏமாற்றுவாங்கன்ட்டு பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. தாராளமாக பண்ணலான்ட்டு உடனே அன்றைக்கே நான் அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணேன்.
ஓகே சார், அட்வான்ஸ் வாங்கின ஃபாஸ்ட்டோட மற்றது எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணி கொடுத்தோமா சார்?
உண்மையிலே சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் அவங்க சொன்ன டைமுக்குள்ளவே பண்ணிட்டாங்க. அவங்க என்கிட்ட வந்து இருபது நாள் கூட ஆகும்னு சொல்லியிருந்தாங்க, இருபது முப்பது நாள் வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஒன் வீக்குன்றது ரொம்ப ரொம்ப கம்மியான டைம். அதுக்குள்ளே எவ்வளோ ஸ்பீடாக பண்ண முடியும் பண்ணிட்டாங்க. ஒரு சில கண்ட்ரிக்கு டைம் எடு எடுத்துக்கலாம்.
நீங்கள்
யூரோப் கண்ட்ரியாக இருக்கட்டும், இல்லை ஒரு சிலதெல்லாம் த்ரீ மந்த்ஸ் கூட இருக்கும். அதுக்கான டைம் எடுத்துக்கிறாங்கன்னா அதுக்குள்ளே அதையும் முடிச்சு கொடுத்துருவாங்க. அது வேறு விஷயம். சிங்கப்பூருக்கு கண்டிப்பாக செம ஃபாஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஓகே சார், நெக்ஸ்ட்டு என்ன டிமாண்டில் ஒர்க்கு சேலரி போட்டிருந்தோமோ அது கரெக்டாக உங்களுக்கு இருந்துச்சுங்களா சார்?
ம் ம் ம்
இல்லை எதுவும் மாற்றி சொல்லியிருந்தோமா?
இல்லை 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 அங்கே நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்ன டிமாண்ட் போட்டு அதில் என்ன டீட்டெயில்ஸ் இருக்கோ சேம் டீட்டெயில்ஸ் தான் இப்போ இங்கேயும் அவங்க கொடுத்துருக்காங்க. அதனால் அதிலலாம் எதுவும் மாற்றம்லாம் இல்லை.
ஓகே சார். சார் எங்கள் ஃபாலோஅப்பு, எங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃபோட ஃபாலோஅப்பு, எங்களோட ப்ராசஸ்ஸு, ஒரு அப்ளைவாக இருக்கட்டும், டேர்ம்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் எப்படி சார் இருக்குது?
இல்லை, கண்டிப்பாக ரொம்ப ஆக்டிவாக இருந்துச்சு. அவங்க ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தாங்க என்கிட்ட கேட்டுக்கிட்டு. அடுத்து அதான் அவங்க நான் கூட அவங்க சொல்கிறாங்க, சரி அவங்க பொறுமையாக தான் பண்ணுவாங்கன்னு நினச்சேன். ஃபுல்லாகவே கரெக்டாக அவங்க என்ன ஃபாலோ பண்ணாங்க. இது பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொன்னாங்க. எல்லாமே ஃபாலோ பண்ணி கரெக்டாக தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எந்த குறையும் இல்லை, நல்லா பண்ணியிருக்காங்க.
ஓகே சார், இப்போ வந்து இ பாஸ்க்கு வந்து டிகிரி முடிச்சு வெரிஃபிகேஷன்லாம் வச்சுருக்காங்க. நீங்கள் அந்த மாதிரி வெரிஃபிகேஷன் வச்சு அப்ளை பண்ணீங்களா இல்லை நோ எஜுகேஷனா சார்?
ம் இல்லை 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 அது ஆர்எம்ஐ பண்ணியும் இ பாஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. எனக்கு ஆனால் இது வந்து குவாலிஃபிகேஷன் இல்லாமல் தான் வந்துருந்துச்சு. அதனால் நான் எந்த குவாலிஃபிகேஷன் இல்லாமலே எனக்கு இ பாஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க ஸ்பீடாக.
ஓகே, நோ எஜுகேஷன் எல்லாமே இ பாஸ் எடுத்து.
ஆமாம், எஜுகேஷன் இல்லாமலே இ பாஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க.
ஓகே, அது எத்தனை நாளாக சார் எடுத்து கொடுத்துருக்கோம்?
அது அதுதான் இவங்க நாலு நாள் கூட நாலு நாள் தான் இருக்குது. அப்ளை பண்ணாலே நாலாவது நாள் எல்லாம் முடிஞ்சிருச்சு.
Okay sir. ஓகே சார், நெக்ஸ்ட் வந்து ஒரு பேமெண்ட் பே பண்ணுறதுக்கு முன்போ, பேமெண்ட்டு ஃபுல் பேமெண்ட்டு செட்டில் பண்ண பின்போ எந்த ஒரு பயமோ இல்லை ஃபியரு அந்த மாதிரி ஃபீல்லாம் இருந்துச்சுங்களா சார்?
எனக்கு வந்துட்டு இப்போ இப்போ நான் இந்த payment advance full payment settle பண்ணுறப்ப கூட மேம் சொன்னாங்க, நீங்கள் ஒரு தயக்கமாக இருந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாங்க. நான் வந்து காசு கொடுத்ததுக்காக தயக்கப்படல. ஏன்னா நம் நம்பி தான் நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்க நம்பி தான் நம்ம காசு கொடுக்குறோம். அது எனக்கு என்னென்னா இவ்வளோ ஸ்பீடாக முடிஞ்சிருச்சு, நான் டக்குன்னு கிளம்பணுன்ற ஒரு இது தாட் மைண்டில் ஓடிட்டு இருந்துச்சு. அதனால கொஞ்சம் இதாக இருந்துச்சு. மற்றபடி காசுக்காக எந்த ஒரு பயமோ சந்தேகமோ கிடையாது. நீங்கள் பண்ணி கொடுப்பீங்கன்னு தெரிஞ்சு நம்பி தானே வந்து வந்திருக்கோம் நாங்கள்.
ஓகே சார், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட அவங்கக்கிட்டலாம் ஷேர் பண்ணீங்களா?
கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன், நான் கண்டிப்பாக பண்ணுவேன். இப்போ இல்லை, நான் இது வரைக்கும் பண்ணல. ஏன்னா நான் முடிச்சுட்டு தான் சொல்லணும்னு இருக்கேன். நான் முடிச்சுட்டு கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா நான் லைவாக நான் பண்ணிட்டேன் ஒரு விஷயம், நான் முடிச்சு முடிச்சிருக்கேன்றப்ப என்ன நம்பி அவங்க வருவாங்க.
ஓகே, ஏன்னா இத்தனை நாள்.
இப்போ சும்மா வாயால் சொன்னால் யாரும் நம்ப போகிறது கிடையாது.
Okay sir.
நான் போயிட்டேன், இதே பாரு நான் காசு கொடுத்தேன், முடிச்சு கொடுத்தாங்க, ஒரு வாரத்தில் நான் கிளம்பிட்டேன்னு சொல்கிறப்ப தாராளமாக வருவாங்க.
ஓகே சார்.
அதனால் பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக நான் சொல்லுவேன்.
ஓகே சார், ஃபேமிலி ரிலேட்டிவ் சைட்லாம் என்ன சார் சொன்னாங்க?
ஆரம்பத்தில் ப அவங்களுக்கு தெரியாதுல்ல. இப்போ நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன், ஒரு வருஷமாக ஃபாலோ பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் நான் கவர்மெண்ட்டில் போய் செக் வெப்சைட்டில் செக் பண்ண எல்லாம் எனக்கு தான் தெரியும்.
ம்
அவங்களுக்கு அந்த அளவுக்கு இது இது சம்மந்தமான நாலேஜ் அவங்களுக்கு அதிகமாக கிடையாது. ஒரு ஏஜென்ட் ஏன்னா ஆல்ரெடி ரெண்டு மூணு வாட்டி நான் என்னோடய பழைய என்னோடய பாஸ்ட்டில் நான் ஏமாந்தது, காசு கொடுத்துட்டு பிரச்சனையானது, இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க வந்துட்டு ஒரு பயத்தில் தான் இருந்தாங்க, சந்தேகத்தில். நம்பி பண்ணலாமா வேணாமா வேணாமான்ட்டு ஒரு சந்தேகத்தில் இருந்தாங்க. நான் தான் சொன்னேன், கண்டிப்பாக இவங்கள்ட்ட பண்ணலாம், இவங்கள்ட்ட உங்களுக்கு தான் நான் சொன்னேன். எல்லாரையும் நான் அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா உங்களை நான் ஒரு வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கேன், என்னென்ன பண்ணியிருக்கீங்க எல்லாம் பார்த்துருக்கேன். அதனால தைரியமாக சொன்னேன், நம்பி இந்த வாட்டி நம்பி என்கிட்ட நீங்கள் இது பண்ணுங்கள். நான் உண்மையாலுமே சொன்னேன், அது இப்போ நான் இப்போ இதுக்காக சொல்கிறேன்னு இல்லை, சீரியஸாகவே எங்கள் அப்பாட்ட எங்கள் அப்பா கேட்டார், உன்னை நம்பி தான் நான் இந்த காசு கொடுக்குறேன், இது நீ தான் பொறுப்பு, இது கடன் ஆச்சுனாலும் எது வேணாலும் நாளைக்கு அந்த காசு ஏமாற்றிட்டாலுமே நீ தான் அதை அடைச்சிக்கணும்னு சொன்னார். இல்லை இந்த வாட்டி எனக்கு நம்பி கொடுங்க, இவங்க கரெக்டாக பண்ணுவாங்க பண்ணுவாங்கன்னு சொல்லி தான் அந்த அதுக்கப்புறம் தான் அவங்க வந்தாங்க. இது இன்றைக்கி தான் அவங்க முழுசாக நம்பியிருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு.
<laughs> Okay sir, okay
ஒரு பாதி நம்பிக்கையில் இருந்தாங்க, இப்போ முடிஞ்ச உடனே கண்டிப்பாக நம்பியிருப்பாங்க.
okay sir, okay sir. நீங்கள் ஃபேமிலி எல்லாமே சந்தோஷமா சார், சாட்டிஸ்ஃபைடா?
கண்டிப்பாக கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
Okay sir. இனி ஒரு கேண்டிடேட்டுக்கு நீங்கள் தர ஒரு சின்ன வேர்ட்ஸ்னா என்ன சார் பெஸ்ட் கன்சல்டன்ட்டை பற்றி?
ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்துட்டு ஒரு ஃபாரின் போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா என் ஒரு ஒரு நாட்டுக்கும் ஒரு ஒரு டைம் லைன் இருக்கும், இந்த ப்ராசஸ் டைம்னு இருக்கும், அதெல்லாம் இருக்குது. நீங்கள் சிங்கப்பூர்ன்றதுனால சிங்கப்பூர் கண்டிப்பாக நம்ம இப்போ இந்தியாவுக்கு அவங்களுக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப்னால உடனே முடியுது எல்லாமே. அதுவும் இல்லாமல் அவங்க உங்களுக்கு இப்போ பெஸ்ட் கன்சல்டன்ட்டுக்கு அங்கே இருக்கிற ஏஜென்சி அவங்க அங்கே இருக்கவங்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் இங்கே வர்றவங்க மற்ற ஏஜென்ட்டுக்கெல்லாம் நீங்கள் எப்படின்னு எனக்கு தெரியல, இவங்கள்கிட்ட வந்தீங்கன்னா அவங்க சொல்கிற டைம் கூட உங்களுக்கு கண்டிப்பாக முடிச்சு கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையோடு வாங்க. ஒரு தயக்கமோ பயமோ இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு வராதிங்க, ஃபுல் கான்ஃபிடென்ட்டோட வாங்க, முடிச்சு கொடுப்பாங்க. அவங்க மூணு மாதம் சொல்கிறாங்கன்னா அந்த மூணு மாதம் வெயிட் பண்ணணும். இப்போ சிங்கப்பூர்னால எனக்கு சீக்கிரம் முடிஞ்சிச்சு, சப்போஸ் வேறு ஏதோ கண்ட்ரி இருக்கும், அவங்க அவங்க அதிலே போட்டிருப்பாங்க ப்ராசஸ் டைம் மூணு three to six four six month போட்டிருப்பாங்க. ஆனால் சிக்ஸ் மந்த்ன்றது அதிகபட்சம் தான், அவங்க மூணு மாதத்துலேயே கூட முடியலாம். அதனால் அந்த ஆறு மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணுறவங்க வாங்க. சும்மா எல்லோரும் நான் வந்து பணத்தை கொடுத்துட்டு உடனே கொடுங்க இன்னும் சீக்கிரம் ரெடி பண்ணலன்ற மாதிரி மைண்ட் செட்டில் வராங்க. நம்பி வாங்க, கண்டிப்பாக முடிச்சு கொடுப்பாங்க, பயப்படாமல் தைரியமாக வரலாம்.
ஓகே சார், நாங்கள் என்ன சொல்கிறோமோ, நாங்கள் என்ன விஷயங்கள் ப்ராசஸ் பண்ணுறோமோ அது கரெக்டாக இருக்கா சார்?
ம் நீங்கள் சொல்கிறது நீங்கள் சொல்கிறது கரெக்டாக பண்ணி தான் இருக்கீங்க. நீங்கள் சொல்கிறத விட முன்னாடியே தான் பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாமே சீக்கிரமாக முடிச்சு கொடுக்குறீங்க, எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் எந்த ஒரு இதுவும் இல்லை,
ஓகே சார், ஆஃபீஸ்லேருந்து ரெஸ்பான்ஸாக இருக்கட்டும், ஃபாலோ அப்லாம் கரெக்டாக இருக்கா சார்?
எல்லாமே எல்லாம் பக்காவாக இருக்குது. இந்த எந்த எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அதில்.
Okay sir, okay sir, okay sir, okay sir. இவ்வளோ கிளம்பு க டிபேச்சர் ஆகக்கூடிய டைமில் இவ்வளோ நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ அழகாக ஃபீட்பேக் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி, ரொம்ப நன்றி.
நீங்கள் போகக்கூடிய வெளிநாட்டு வாழ்க்கையாக இருக்கட்டும், உங்களோட வெளிநாட்டு வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், உங்கள் வெளிநாட்டு ஊதியம் வருமானமாக இருக்கட்டும், மென்மேலும் வளரணும் உயரணும்னு சொல்லி எங்கள் பெஸ்ட் கன்சல்டன்ட் டீம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் sir.
கண்டிப்பாக நன்றி நன்றி நன்றி.
Thank you so much sir. Okay.